அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நாளைக்கு அன்னாபிஷேகம். வாய்ப்பு இருப்பவர்கள் உங்கள் ஊரில் கூடிய சிவன் கோயிலில் போய் அந்த அன்னாபிஷேக நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். அது ஒரு சிவன் கோயில் நிகழ்வில் நம்ம தவிர்க்க முடியாத, தவிர்க்கக்கூடாத நிகழ்வு அப்படின்னா அது அன்னாபிஷேக நிகழ்வு தான். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து இன்றைக்கி சில கோயில்களில் அன்னாபிஷேகம் கொண்டாடப்பட்டிருக்கு. பௌர்ணமி வரலனா கூட, பௌர்ணமி இரவு ஒம்பது மணியில் இருந்தால் கூட அவங்க அந்த அஸ்வினி நட்சத்திரம் கணக்கு வச்சு கொண்டாடுற சில கோயில்களும் உண்டு. பட் டெக்னிக்கலாக நாளைக்கு தான் வந்து அன்னாபிஷேகம். ஸோ நல்லபடியாக அதை கொண்டாடுங்கள் எல்லோருமே. ஆக்சுவலாக வந்து இந்த அன்னாபிஷேக நாளில் நாம் போய் கோயிலில் சாப்பிட்றது மேட்டர் இல்லை, நாம் ஒரு பத்து பேர் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பாருங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து நாளை ஐந்தாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணிக்கு பத்துலேருந்து பத்தே காலுக்குள்ளே திருநெல்வேலி மேயர் வந்து திருநெல்வேலியில் உள்ள உச்சிஷ்ட கணபதி கோயிலுக்கு வந்துடுவாங்க. அவங்க தலைமையில் ஆறு நாட்டு பசு நாட்டு பசு இது வரைக்கும் கன்ஃபார்ம்டு. ஆறா ஏழாண்டு தான் I'm not sure. ஆறு பயனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க, பசு கிடைக்கல. ஸோ அதனால் அந்த நாட்டு பசு கொடுக்கக்கூடிய வைபவத்துக்கு நீங்கள் அனைவரும் வருக வருக என இருக்க இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். அது நல்ல நிகழ்வாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கட்சியெல்லாம் கிடையாது. ஆண்டாள் ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை என்பது எனக்கு என் சொக்கலிங்கம் ஆஸ் அ ஃபவுண்டர், அதை வந்து துவக்கிய ஆளாக எனக்கு கட்சிகள் மீது மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அது ஸ்டாலின், எடப்பாடி, கம்யூனிஸ்ட்டு, சீமான் அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஆஸ் அ பேரண்ட் பாடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ் அ பாடி இது வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட இயக்கம் இல்லை. நான் ஒரு பொறுப்பில் இருந்தால் கூட அந்த பொறுப்புக்கு போனோன்னா அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டேன், ஆண்டாள் பக்தர்கள் பேரவை தலைவர் பதவியை. ஏன்னா அதில் எந்த சூழ்நிலையும் அரசியல் சாயம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில இடங்களில் எடப்பாடியே வந்து அன்னதானம் துவக்கி வச்ச கதை உங்களுக்கு தெரியும். நாளைக்கு அந்த வகையில் திமுகவை சேர்ந்த மேயர், திருநெல்வேலி மேயர் துவக்கி வைக்கின்றார். ஸோ பாயிண்ட் என்னென்னா, நாம் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு லைனில் போயிட்டு இருந்தோம்னா நம்மளை மதித்து எல்லோரும் வருவார்கள். நான் நிச்சயமாக சொல்கிறேன், வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷனில் நான் ஓட்டு போட போகிறேன்னா ஓட்டு போடலையா, யாருக்கு எதிராக ஓட்டு போடுறேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அதில் வந்து என்னுடைய பங்களிப்பு நிச்சயமாக இருக்கும். மக்கள் வந்து ஒரு ஒரு ஆயிரம் பேராவது வந்து மனம் திருந்தி வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இன்ஃபேக்ட் ஒரு அம்மா கூட இப்போ சொல்லியிருந்தாங்க, அண்ணே உங்கள் பேச்சை கேட்டு நான்வெஜ் விட்டேனே, எனக்கு பெண் குழந்தை பிறந்துச்சு, ஏதோ சொல்லியிருந்தேன், குழந்தை பிறந்துச்சு திருப்பூர்லேருந்து.
அல்ல ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நான் ஒன்றும் யாருக்கும் இறைச்சி கடை வச்சவங்க எதிரானவன் கிடையாது. இந்த பூமி ஆன்மீக பூமி. இந்த பூமியில் வந்து பெரும்பான்மையான சித்தர்களும் இந்து மதத்தில் சொல்லக்கூடிய டாப் பீப்புள் எல்லாருமே இங்கே பிறந்திருக்காங்க. ராகவேந்தர் இந்த இடத்துல தானே அவதாரம் பண்ணியிருக்கார். ராகவேந்தர் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுறோமே, மந்திராலயம் போகிறோமே, அவர் பிறந்த பூமி புவனகிரி தானே, சிதம்பரம் பக்கம் தானே. அப்போ இந்த பூமியில் ஏதோ விசேஷம் இருக்குல்ல, அது ஆண்டாளாக இருக்கலாம், பெரியாழ்வாராக இருக்கலாம், வந்து நம்மாழ்வாராக இருக்கலாம், தொண்டரடி பொடியாழ்வாராக இருக்கலாம், அறுபத்தி மூணு நாயன்மார்களாக இருக்கலாம், யா எல்லாருமே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்தவர்கள். ரமணர் சொல்லலாம். இந்த பக்கத்தில் சமகாலத்தில், அதாவது நம்ம அப்பா வாழ்ந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா என்னுடைய அப்பா காலத்தில் வாழ்ந்தவர் ரமணர். அப்போ கண்கூடாக இது போல் மகா சித்புருஷர்லாம் இருந்திருக்காங்க இந்த பூமியில். ஏன் தமிழ்நாட்டில் இமயமலையெல்லாம் இங்கேருந்து போகலாம், தமிழ்நாட்டில் இல்லாத விஷயமா இமயமலையில் இருக்க போகுது? ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நான் இமயமலைக்கு இப்போ பார்த்துருக்கேன், இமயமலைக்கு போயிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடுக்கு ஈக்குவலண்டாக ஒரு கோயில்கள் வந்து எங்கேயுமே பண்ண முடியாது. நம்ம மேபி கோயில் பிடிக்காத ஆட்கள் வந்து இங்கே இருக்க ஐயர்களை திட்டலாம். ஏதோ நாலு கோயிலில் பணம் பண்ணிட்டு இருப்பான் நாலு ஐயர்கள். ஆனால் எல்லா கோயில்கள்லையும் விளக்குக்கு எண்ணெய் வாங்க கூட கஷ்டம் கஷ்டப்படுற கோயில்கள்லாம் இருக்குது, எண்ணற்ற கோயில்கள். ஸோ அந்த வகையில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன், நம்ம ஊரில் ஒரு இருந்து சாமி கும்பிடக்கூடிய ஒரு சாநித்தியம் கேரளாவில் ஓரளவுக்கு, கர்நாடகாவில் ஓரளவுக்கு. ஏன்னா இது மூணுமே சவுத்தில். நார்த் இந்தியாவில் எந்த கோயிலுமே அந்த ஈடுபாடு வரல. நீங்கள் சிவனை தொடலாம், அதை தொடலாம், அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். காசி விஸ்வநாதர் கூட எனக்கு ஈடுபாடு கிடையாது. காசி விசாலாட்சி கூட எனக்கு வந்து அந்த கோயில் போனப்போ ஈடுபாடு இல்லை. நம்ம கோயிலில் அந்த அளவுக்கு சாநித்தியம் இருக்குது. ஸோ எல்லோருமே வந்து தெளிவாக்கி தெளிவாக நம்மளை தெளிவாக வைத்துக்கொள்வோம். கோவில் அப்படின்ற ஒரு விஷயம் நம்முடைய பின்னி பிணைந்தது. ஸோ அது குறித்த தகவல் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். ஒன்று வந்து திரிதண்டி சின்னஜீயர், அவர் தான் வைஷ்ணவத்தோட அல்டிமேட். இன்றைக்கி வந்து ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா நவீன காலத்தின் ராமானுஜர் அப்படின்னு சொன்னீங்க கேட்டிங்கன்னா திரிதண்டி சின்னஜீயர். சம்ஷாபாத்தில் ஒரு ராமானுஜர் சிலை நிறுவியிருக்கார் பார்த்தீங்களா, அந்த திரிதண்டி சின்னஜீயர். அவர் வந்து மத மாற்றத்தை கண்ட்ரோல் பண்ணுறது அவரோட முக்கிய பணியாக வச்சுருக்காரு. சுத்தமான ஞானி, பணத்துக்கு ஆசைப்படாத, பொருளுக்கு ஆசைப்படாத ஒரு சு மிக சுத்தமான மிக மிக சுத்தமான ஒரு குரு. ரெண்டு பேர் தான் இன்றைக்கி வைஷ்ணவத்தில் அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று இந்த பக்கம் திரிதண்டி சின்னஜீயர், மடம் பார்த்திங்கன்னா அழகியசிங்கர். இப்போ நாற்பத்தாறு அழகியசிங்கர் இருக்கார். வ வைணவத்தில் வடகலை சம்பிரதாயத்தில் ரெண்டு உண்டு, ஸ்ரீ ஆண்டவர் அப்புறம் அழகியசிங்கர் ரெண்டு பிரிவு உண்டு, ரெண்டு குருமார்கள். அதில் வந்து அழகியசிங்கர் தான் அல்டிமேட். மற்றெல்லாம் சைவத்துக்கு சிருங்கேரிலாம் நிறைய இருந்தாலும் இன்றைக்கி என்னோடய பார்வையில் எனக்கு தெரிஞ்ச அந்த சிற்றறிவின்படி திரிதண்டி சின்னஜியருக்குள்ள ஃபாலோயர்ஸு உலகத்தில் யாருக்குமே கிடையாது. The ultimate person நான் பார்த்துருக்கேன். அவர் எனக்கெல்லாம் இப்போ சொல்லும்போது அப்படியே கூஸ் பம் மூமெண்ட்ஸு. எனக்கு அவர் அந்த பவித்ரோற்சவ மாலை எனக்கு வந்து கொடுக்க சொன்னார். நான் அறிமுகப்பட்ட ப- படுத்தப்பட்டது எப்படின்னா, திருக்கோஷி மாதவன் சுவாமிகளால் ஆண்டாளுடைய செல்லப்பிள்ளை அப்படின்னு தான் சொன்னார். ரொம்ப நல்லா படித்தவர். ரொம்ப அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் எல்லாம் இருக்காங்க. எனக்கு ஒரு பெரிய மரியாதை செலுத்தினாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான் ஏழாம் தேதியிலேருந்து ஒரு ஆறு நாள் சென்னையில் இருக்க போகிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு சமுதாய தொண்டுக்காக அவங்க வராங்க. ஸோ ஏழாம் தேதி அவரை பார்ப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் சென்னையில். ஆண்டாள் பக்தர்கள் பேரவை குழுவை சேர்ந்தவர் யாராவது என் கூட வந்து பார்க்கணும்னு, நீங்கள் தரிசனம் பண்ணணும் சுவாமிகள்னு ஆசைப்பட்டீங்கன்னா nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். உங்களை திரும்ப கால் பண்ணி நான் எல்லோரும் சேர்ந்து நம்ம போய் பார்க்கலாம். அவங்க வேறு எதுவுமே விரும்பல. இப்போ நம்ம பழம் தான் வாங்கிட்டு போக போகிறோம். பழம் கொடுத்தாலும் யாருக்காவது கொடுக்க தான் போகிறாங்க. ஸோ இது ஒரு விஷயம். இது ஃபுல்லாகவே இன்றைக்கி ஆன்மீக தகவல் தான். ரெண்டாவது வந்து காளிமலை, நான் ஏன் காளிமலை குறித்து பேசலை, ஒருத்தர் நான் அப்பப்போ கேட்பார், சொக்கலிங்கம் காளிமலையை விட்டுட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. விடுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் அது மாதிரிலாம் கான்செப்டே இல்லை. இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆறு ஓவர் நல்லா அடிப்பாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஃபீல்டு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்கும். நடுவில் ஃபீல்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா, டைட் ஃபீல்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. ஆனால் யார் வேணால் எங்களுக்கெல்லாம் நினச்ச மாதிரிலாம் அடிக்க முடியாது. அதுபோல் நான் சில பிளானிங் ஆக்டிவிட்டினால அந்த ஒர்க்கு காளிமலை விசிட்ன்றதை நான் கம்மி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ எங்கள் குழுவை சேர்ந்த புதுக்கோட்டை ஸ்ரீராம் வி மனோகர் பார்த்திங்கன்னா அவர் அவரோட ஒரு மூன்று நான்கு பேரை சேர்த்து கொண்டு திருமதி அஞ்சலி, அப்புறம் அந்தியூரை சேர்ந்த தம்பி ப பழனிசாமி, இன்னும் ஒரு இருவர் அந்த டீமில் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவர் வந்து கேரளா அங்கே கன்னியாகுமரி பார்டரில் இருக்கக்கூடிய அற்புதங்கள் நிறைந்த கோயிலை கையில் எடுக்க இருக்கின்றார். அப்போது அந்த கோயில்கள் அப்படின்னு வரும்போது நம்ம காளிமலையை மிஸ் பண்ணவே முடியாது. ஸோ ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், காளிமலையை வந்து நம்ம கையில் எடுக்கிறோம். அந்த கோயிலுக்கு முதல்ல முதல் முதல் நாம் வந்து புத்தம் புதிய ரோடு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் வந்து எனக்கு ஒரு தகவல் வந்தது, ஒரு ரெண்டு நாளாக வந்து அங்கே காளிமலையில் வந்து தேவ பிரசனம் பார்க்கப்பட்டிருக்கு. அதில் ரெண்டு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு தெளிவாக. ஒன்று, இந்த கோயிலில் சாஸ்தா தான் பிரதானம், சாஸ்தா தான் அல்டிமேட், அதுக்கு பவரை கூட்டுங்க. அதை அந்த ரதங்கள்லாம் போகும்போது சாஸ்தாவை கூட்டு போக மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த நாகர் ரொம்ப விசேஷம். அப்போ நாகர் சன்னதியில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அது சுயம்பு நாகர் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது அப்படின்றனால அந்த நாகரை வந்து தூக்கி வச்சு கொண்டாடணுன்னு இருக்காங்க. மூணாவது தான் காளிமலை தாயார்.
இதே விஷயத்தை நான் என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே சாஸ்தா மோஸ்ட் பவர்ஃபுல் சாஸ்தா இந்த வேர்ல்டு நான் சொல்லியிருக்கேன். ஐயப்பன் கோயிலுக்கு நான் நிறைய வாரம் போயிருக்கேன், அதை விட இது பவர்ஃபுல். நான் I'm telling you. இந்த இடம் வந்து காளிமலை தாயாரை விட ஐயப்பனால் சாஸ்தாவால் உலக புகழ் பெறும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. ஸோ அதை தான் பிரசனத்துலையும் சொல்லியிருக்காங்க. அந்த நாகர் வந்து திருவா அதாவது நட்சத்திரம்லாம் விட்டுலாம், ஆனால் அதாவது பொதுவாக திருவாதிரையும் ஆயில்யமும் க்ளோஸ்லி கனெக்டட் இந்த டெம்பிளுக்கு. இந்த டெம்பிள் இருக்கக்கூடிய நாகரை வழிபாடு பண்ணும்போது அந்த அது அதோடைய பலாபலங்கள் வேறு. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய டூர் பிளான் பண்ணுறோம். Two days tour, three days tour. அது அதை வந்து பிளான் பண்ணதுக்கப்புறம் நம்ம காளிமலையை கையில் எடுப்போம். அண்டு காளிமலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஐவிஎஸ் கான்ட்ராக்டர், உலக புகழ்பெற்ற, இந்தியாவில் பெரிய புகழ்பெற்ற கான்ட்ராக்டர் வந்து பாபுஜி விழுப்புரம், அந்த நிறுவனத்துடைய பொது மேலாளர்கிட்ட பேசிட்டேன். நான் சார்கிட்ட சொல்லி ஐயாட்டையும் சொல்லி என்ன பெஸ்ட் ரேட் கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களாம் ரேட்டே கேட்க வேணாம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையோட உச்சக்கட்டம் அவங்க. அவங்களாம் ஆயிரம் கோடிக்கு பண்ணக்கூடிய ஆட்கள், ஆயிரம் ஆயிரத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு பண்ணக்கூடிய ஆட்கள். நான் நீ என்னன்னு சொல்லுப்பா பெஸ்ட்டு. இந்த நான் வந்து முதல் கட்டமாக இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் ஒரு கோடியோ ஒன்றரை கோடியோ நீ என்ன கேட்கலாம் கொடுக்குற. ஆனால் ரோடு வந்து அமெரிக்காக்காரங்க கூட வியந்து போகிற அளவுக்கு ரோடு இருக்கணும்னு சொல்லிட்டேன். அதை அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம எதுவும் இலவசமாக கேட்கல. பெஸ்ட்டு ப்ராடக்டை அவங்களால கொடுக்க முடியும், பெஸ்ட்டு சர்வீஸ் அவங்களால கொடுக்க முடியும், அட் அஃபோர்டபுள் காஸ்ட். நம்ம நம்ம அதுக்காக வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கேட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு எப்படி முடியும்? முடியும், டக்குன்னு முடியாது. அதுக்கு அப்போது மற்றவங்க ஒன்றே கால் கோடிக்கு பண்ணுறாங்களா, நமக்கு மேபி ஒரு கோடிக்கு பண்ணலாம், இல்லை ஒரு கோடி அஞ்சு லட்சம், ஒரு கோடி பத்து லட்சம் பண்ணலாம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதை போல் கேட்டிருக்கேன். ஸோ அந்த வகையில் காளிமலையை பொறுத்த வரைக்கும் அந்த பிள்ளையார் சொல்லி போடப்பட்டுருச்சு. இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் அந்த ஒரு மேக்ஸிமம் ஒன் மந்த்துக்குள்ளே அந்த ரோடுக்கான பணிகள்லாம் துவங்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் ரோப் கார், அதுக்கப்புறம் கீழே வந்து ஆசிரமங்கள், தங்க விடுதிகள், அந்த கோவிலை மேம்படுத்தக்கூடிய பணிகள், நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நிச்சயமாக எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். நாம் பண்ணுவோம். நான்றதை விட திமிரான பேச்சு, நாம் பண்ணுவோம். அடுத்ததாக வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். ஒரு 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 ஃபேமிலி இருக்காங்க, ஒரு குரூப் இருக்காங்கன்னா எல்லாரையும் பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடிய, எல்லாத்தையுமே அரசியலாக்கக்கூடிய மனிதர்களை கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லது. மூன்று பேரை தவிர்க்கணும் நான் சொல்லுவேன். ஒன்று, புறம் பேசக்கூடியவர்கள், மிக மிக ஆபத்தானவர்கள். நம்பர் ரெண்டு, பங்க்சுவாலிட்டி இல்லாதவர்கள். அவங்க பாவம் மன்னிப்பே கிடையாது. நீ வந்து என்ன சொல்கிறது, திருடனா கொல்லை கொல்லை என்ன வேணால் பண்ணியிருந்தால் கூட நான் பாவ மன்னிப்பு கொடுத்துருவேன், எனக்கு கொடுக்குற இடத்துல இருந்தேன்னா. ஆனால் பாவ மன்னிப்பு சொக்கலிங்கத்துக்கு கிடையாது அப்படின்னா அந்த பங்க்சுவாலிட்டி கிடையாது. பங்க்சுவாலிட்டி இல்லாத ஒருத்தனுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது, புறம் பேசுறவனுக்கும் பாவ மன்னிப்பு கிடையாது. அதே போல் அரசியலை எல்லாவற்றிலும் அரசியலை கலந்து எல்லாரையும் பிரித்தாடக்கூடிய ஒரு மனிதர்களை மனிதர்கள்ட்ட நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து நான் சமீபத்தில் உணர்ந்த விஷயம். இன்ஃபேக்ட் இப்போ எனக்கு பார்க்குறவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணாங்க. இப்போ எங்கள் டாக்டரை பார்த்தேன், சித்தா டாக்டரை, ஏன் சார் அந்த குழுக்காக உயிரை கொடுத்துட்ருக்கீங்க, விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அது அவங்களுக்கு சொன்னால் புரியாது. இது ஒரு போதை. இது நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பத்து பேரை தூக்கி நிறுத்துகிறோம், ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம் அப்படின்றது அது ஒரு பெரிய போதை. அப்போ அது வந்து நான் ஒரு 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 கோர் குரூப்பை ஹேண்டில் பண்ணணும்னு பார்த்தா அந்த கோர் குரூப்பை எவனும் மதிக்கிறதில்ல. அந்த கோர் குரூப்பை வந்து ஒரு துளி கூட மதிக்கல. சும்மா அவங்க மீட்டிங் போடுவாங்க, இப்போ கலைஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதனால தான் அந்த குரூப்பை நான் டேக் ஓவர் பண்ணேன். ஸோ அந்த வகையில் எனக்கு அட்வைஸ் பண்ணுற அத்தனை பேருக்கு நன்றி. நான் ஃபார் சம் பிக் ரீசன்ஸ் வந்து சில விஷயங்களை பொறுத்துக்கிட்டு போகிறேன். இது இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜம். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும். ஸோ என் மேலே அன்பு செலுத்துகிற அத்தனை பேருக்கு என் மனமார்ந்த நன்றி. அன்பு வச்சுருக்க அத்தனை பேருக்கு நன்றி. அண்டு பெண் குழந்தைக்கு வந்து பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ அந்த பொன் அப்படின்ற வரக்கூடிய பேர், பொன்னரசன், பொன்னழகி, பொன்னம்மாள், பொன் ஜெகதீசன், பொன் ரமேஷ், அது போல் நிறைய பொன் வரும் இல்லையா, பசும் பொன், அப்புறம் செம்பொன், இப்படிலாம் பேர் நகரத்தார் வச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி பொண்ன்ற பேர் வந்து பேரில் வரக்கூடாது, அது நல்லதல்ல. ஸோ யாராவது பேர் வைக்கிறாங்க, நான் நியூமராலஜிலாம் எனக்கு தெரியாது, பட் நான் சொல்லிடுறேன், பொண்ன்ற ஒரு பேர் உங்கள் கூட டேக் ஆகிருந்ததுன்னா, நீங்கள் அது போல் பேர் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த பேரை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக நேற்று கூட ஒரு பையனை பார்த்தேன், ஆத்தேஷ் அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த சோ அண்ட் சோ இவர் பேர் வச்சாருன்ட்டு. நான் அந்த பையனை முகத்தை கூட பார்க்கல. அப்போ நீ பல்லுக்கு பிரேசஸ் போடுவியான்னு கேட்டேன். இந்த பல்லுக்கு கிளிப்பு போடுவாங்க இல்லையா, பல் எடுப்பாக வராமல் இருக்கிறதுக்கு, எடுப்பாக இருக்கிறது உள்ளே தள்ளுறதுக்கு. ஆமாம் அங்கிள், ஆக்சுவலாக அவன் நான் பேசினப்போ அவன் ஏன்காங்கன்னா அவன் பல்லு கிடையாது. இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இது சொக்கலிங்கம் கண்டுபிடிச்சான்ட்டு. ஒரு கேஷுவல் மீட்டிங்கில் தான் அவன் பார்த்தேன். பாயிண்ட் என்னென்னா, அந்த பேர் உள்ளவங்க எல்லாத்துக்குமே பல்லு ப்ராப்ளம் இருக்குது. பல்லு நான் நான் இது வரைக்கும் ஒரு பதினோரு பேரை பார்த்துட்டேன், பதினோரு பேரும் பிரேசஸ் போட்டிருக்காங்க. அப்போது நியூமராலஜி பெருசாக அந்த சவுண்டு மேட்ரானா சவுண்ட் மேட்ரு. நியூமராலஜி வந்து பேர் வைக்கிறது விஷயம் இல்லை, பேருக்கு பின்னாடி ப்ளஸ் மைனஸ் பார்க்கணும். தான் லைஃபே ஒழுங்காக இல்லாமல் நிறைய பேர் நான் நியூமராலஜி கன்சல்டன்ட்னு சொல்லிட்டு நிறைய பேர் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு விளையாடிட்டு இருக்காங்க நிறைய பேர் லைஃபோட, which is not correct. கொஞ்சம் கடவுள் அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டும். அண்டு நாம் பார்க்க வேண்டிய இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, பௌர்ணமி அன்று போக வேண்டிய கோவில்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். முதல் விஷயம், சென்னை பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் Kanchipuram Kamakshi Amman, the ultimate temple. நவ ஆவரண பூஜை நடக்கும். நவ ஆவரண பூஜைக்கு வந்து ப க்ளோஸ் டோரில் தான் நடக்கும். ஒரு சத்தம் கூட கேட்கக்கூடாது அந்த பூஜை பண்ணும்போது. மணி கூட அடிக்க மாட்டாங்க. அது அந்த பூஜையோட ஸ்பெஷாலிட்டி. அந்த அவருடைய ப்ளூ பிரிண்ட், அந்த அந்த அது அது ஒரு ஸ்ரீவித்யை பூஜை தெரிஞ்சவங்களுக்கு, அந்த பூஜை முறைகள்லாம் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். அந்த அவங்களோட கோட்டை, அந்த வராகி எங்கே இருக்காங்க எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை கொடுத்து அந்த ஃபைனலாக அந்த டெஸ்டினேஷனை பிந்துவை ரீச் பண்ணுறது. அந்த பூஜை வந்து காமாட்சி அம்மன் கோயிலில் பௌர்ணமி பௌர்ணமின்னு நடக்கும். நாளைக்கு வர வந்து ஐப்பசி பூரம் அல்டிமேட்டு, ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அந்த நாளைக்கு பூஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை நாளைக்கு பூர நட்சத்திரம், ஆமாம் எஸ் கரெக்ட், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்பர் டூ வந்து அந்த கோயிலில் அந்த நேரத்தில் இருப்பது விசேஷம். உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நைட்டுக்கு ந நட திறந்துருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக நட திறந்துருக்கும். ஒம்பதுலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஷோராக திறந்துருக்கும். நீங்கள் பூஜைக்கு பணம் கட்டிங்கன்னா உள்ளே போய் உட்காரலாம். பூஜைக்கு பணம் கட்டலைன்னா பூஜை முடிஞ்ச அப்புறம் எல்லாரையும் அலோவ் பண்ணி எல்லாருக்கும் குங்குமமும் தீர்த்தமும் கொடுப்பாங்க. அந்த கோயில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அந்த கோயிலில் நூற்றி எட்டு திவ்யதேச பெருமாளுக்குள்ளே வரக்கூடிய ஒரு கோயில், கல்வ பெருமாள் அங்கே இருக்கார், கல்வர் இருக்கார், சௌந்தரலட்சுமி இருக்காங்க, அங்கே சந்தான ஸ்தம்பம் இருக்குது. அது சொல்லும்போதெல்லாம் அப்படியே மெய் சிலுக்கக்கூடிய ஒரு அனுபவம் எனக்கு. காமாட்சி அம்மன் அவ்வளோ கனெக்ட் உண்டு. விலாகாசம் அவ்வளோ விசேஷமான ஒரு ஒரு அமைப்பு அந்த கோயிலில். அங்கே இருக்கக்கூடிய வாராகி விசேஷம், அருபலட்சுமி அதோட விசேஷம், அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம் எல்லாத்தோட super super two super duper. Gayathri மண்டபத்தில் தான் உட்காந்து சட்டை இல்லாமல் உட்காந்து ஆண்கள் அந்த ச அந்த தாயாரை பார்ப்போம். அப்படியே பிரமிப்பாக இருக்குது அந்த என்றைக்கும் அந்த உணர்வுகள். ஸோ வாய்ப்பு இருப்பவர்கள் பௌர்ணமி அன்று காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க. நாளைக்கு நிச்சயமாக போங்க அந்த சென்னை வட்டாரத்து மக்கள். ரெண்டாவது வந்து அந்த மாயவரம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் மூன்று கோயில்கள். ஒன்று the ultimate temple Vaitheeswaran கோயில், நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, இப்போ சொல்கிறேன். நம்பர் ரெண்டு திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயில், மூன்று திருவாரூர் சொக்கலிங்கம். மூணு கோயில் சொல்லிட்டு அப்போ எந்த கோயிலுக்கு போகிறது, நீ எந்த கோயிலுக்கு போகடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு போவேன். ரெண்டாவது திருவாரூருக்கு போவேன், மூணாவது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவேன். இந்த ரூட்லாம் இது பக்கம் இப்படிலாம் நான் சொல்லலை. எது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டினா திருமீயச்சூர் லலிதாம்பிகை தான். ஸோ இந்த மூன்று கோயில்கள். திருநெல்வேலி வட்டாரத்தில் என்ன கோயில் சொக்கலிங்கன்னா, திருநெல்வேலி வட்டாரத்தில் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலே நம்பர் ஒன் வந்து பௌர்ணமினா திருச்செந்தூர் தான்.
திருநெல்வேலி வட்டாரத்துக்கான கோயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கோயில்பட்டி ஒருங்கிணைந்த ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோயில். அண்டு மோர் இம்பார்ட்டன்ட்லி, இதுவும் நான் இது வரைக்கும் நான் பேசுனதில்லை, நான் எழுதியிருக்கேன், கழுகாசலமூர்த்தி கோயில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம், அல்டிமேட் டெம்பிள், குடவரை கோயில். அது நிறைய பெரிய ரகசியங்கள் இருக்குது. நான் சில விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் சில விஷயங்களை பற்றி பேசணும்னு வச்சுருக்கேன். நான் எனக்கு அந்த கோயில் போன அனுபவம் உண்டு. நான் கொஞ்சம் ஒரு ஒரு சில விஷயத்துக்காக நான் வெயிட் பண்ணுறேன். நான் வந்து ஏற்கனவே வந்து பழனியை பற்றி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதே போல் கழுகாசல மூர்த்தி பற்றியும் நான் கூடிய விரைவில் நான் சொல்லுவேன். கொஞ்சம் எதிர்பார்த்து காத்து காத்திருங்கள், எதிர்பார்த்துருங்கள். அண்டு கன்னியாகுமரி அப்படின்னு சொன்னால் பத்துக்காணி. சரி, நம்பர் ஒன்று திருச்செந்தூர்னா நம்பர் டூ எதுன்னு கேட்டிங்கன்னா பத்துக்காணி தான் பௌர்ணமிக்கு. பௌர்ணமி இரவு அங்கே தங்குதல் வந்து சிறப்பு. இப்போ வனவிலங்குகள் இருக்குது அப்படின்றதுனால அந்த நேரத்தில் போய் சாமி கும்பிட்டுட்டு நம்ம இறங்கிடலாம். அந்த ஆயில் நட்சத்திரம் அதெல்லாம் வந்து விசேஷம் அந்த கோயிலுக்கு. பட் இந்த ஆறு ஆறு ஏழு கோயிலை தவிர வேறு சொக்கலிங்கம் ஏதாவது இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து ராகவேந்திரர் ரொம்ப பிடிக்கும். அந்த சிதம்பரம் வட்டாரத்தில் இருக்கவங்க வந்து அந்த ராகவேந்திரர் பிறந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். அது ஒரு விசேஷமான பலன். திருவண்ணாமலை வட்டாரத்தில் இருக்கீங்களா? எனக்கு இந்த திருவண்ணாமலை கிரிவலம் பற்றி நான் வந்து நான் ஒரு ஒரு அற்ப பதர். அது கிரிவலம் சுற்றுறது தவறுலாம் சொன்னால் அது பெரிய பாவம். நம்பிக்கையோடு சுற்றுறாங்க, நம்பிக்கை நல்லதே நடக்கட்டும். அதை நம்பி பெரிய பிஸ்னஸ் இருக்குது, பெரிய ஆக்டிவிட்டி இருக்குது. ஆனால் வந்து அங்கே வந்து எனக்கு ஒரு விசேஷத்தின் உச்சக்கண்டம் வந்து திருக்கோயிலுக்குடி ஞானாந்தா சத்குரு ஆசிரமம், அதே போல் திருவண்ணாமலை கூடிய ரமணர் ரொம்ப விசேஷம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்னால் எல்லாம் வல்ல சித்தர். ஸோ பௌர்ணமி அன்றைக்கு இதுதான் கோவில். நான் மீனாட்சின்னு சொன்னேன்னா இப்போ எல்லாம் வல்ல சித்தர்னால் நீங்கள் மீனாட்சியை பார்க்காம எல்லாம் வல்ல சித்தரை பார்க்க முடியாது. நீங்கள் ரமணர் போய் பார்க்கீங்கன்னா மலையை பார்த்துருக்கீங்க, மலை தான் சாமி, அசலம் மலை, அவ்வளோதான். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த, ரொம்ப திங்க் பண்ணி ரொம்ப அனுபவித்து ஒரு வெளியிட்ட வீடியோவாக நான் இதை கருதுகிறேன். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஏற்றம் ஏற்படும். சொக்கலிங்கம் உனக்கு ஏற்பட்டிருக்குன்னா ஏற்பட்டதனால தான் உங்களுக்கு இதை சொல்கின்றேன். இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமிக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.